யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளை மீட்கும் போராட்டத்தின் தொடர்ச்சியாக எதிர்வரும் 3ஆம் தேதி இடம்பெறவுள்ள போராட்டத்தில் அனைவரையும் இணைந்து கொள்ளுமாறு காணி உரிமையாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர்கள் இந்த வேண்டுகோளை விடுத்தனர்.
160 பரப்பு 8-9 ஏக்கர் இப்போ அடாத்தாக பிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிடிக்கப்பட்ட இடத்துக்கு வெளியில தான் விகாரைக்குரிய ஒரு காணி 46ஆம் ஆண்டு தான் அந்த விகாரைக்குரிய காணி அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன் தமிழாக்களுடைய காணி 46ஆம் ஆண்டு தான் முதல் முதல் அதாவது விகாரைக்கான காணி அளிக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு இதிலிருந்து 58க்கு பிறகு அதிலேருந்து அவ விலகி இருக்கணும். இது புராதன விகாரை என்றது முற்று முழுதான பொய்யான கதை. இந்த விகாரை இருக்கிற இடம் 12, 18, இல்லை, 18 சொந்தக்காரர், காணி சொந்தக்காரர், 18 சொந்தக்காரர் கொண்ட 160 பரப்பளவில் அடாத்தாக பிடிக்கப்பட்டு முறை மாறி ஒரு பதிவு செய்ய முடியாது, நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாததுக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. எந்த ஒரு அமைச்சு நிதி ஒதுக்கீடு செய்கிறாண்டாலும் ஒரு ஆவணங்கள் சரிபார்த்து தான் நிதி ஒதுக்கீடு செய்யலாம். ஆனால் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த முற்றுமுழுதாம் மறைப்பு செய்யப்பட்டு தான் அந்த விகாரம் கட்டப்பட்டது. பலர் கேட்கிறார்கள், நீங்கள் கட்டும் பொழுது எங்கே இருந்த நீங்கள் ஏன் போராடவில்லை அந்த கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கிறார்கள். அது இராணுவ முகாமாக இருந்து அந்த முகாமுக்குள்ளே தான் கட்டப்பட்டது. இதை கேட்கிறவைக்கான பதில், எல்லா இராணுவ முகாமும் நீங்கள் குறும்பசெட்டியோ காரைநகரோ இராணுவ முகாமும் வேலி அடைப்புகள் வெளியிலே முழுவதுமாக உருமறைப்பு செய்யப்பட்டு தான் உள்ளுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தான் உள்ளுக்கு இருக்குது. அப்படி ஒரு இராணுவ முகாமுக்குள்ளே தான் ஆரம்ப கட்ட வேலைகள் செய்தது. அந்த அதுவும் கிடுகுகளால் மறைக்கப்பட்டு ஒரு கட்டிடம் வருகிறத, அந்த கட்டிடம் உயரம் கணிசமான அளவு வந்த பிறகுதான் மக்கள் கண்டுபிடிச்சினாங்க. அதுவும் அந்த கொரோனா 2020கள் கொரோனா நேரம் தொடர்ச்சியாக ஊரடங்கு சட்ட நேரங்களில் அதிவேகமாக கட்டப்பட்டது. கட்டுறதுக்கான நிதி வளம் எங்கே இருந்து வந்ததுன்னு தெரியாது, அனுமதி எந்த ஒரு உறுதியும் இல்லை. அதை கட்டி தங்களுக்கு உரிய காணி என்று சொல்கிறவர்கள் இந்த நிமிடம் வரை எந்த ஒரு உறுதியையுமே ஆவணங்களை முடியுமானால் ஊடகங்களூடாக மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். எங்களுடைய உறுதிகள் பல தடவைகள் அரசு அதிகாரிகளுக்கு, குறிப்பாக காணிக்கு பொறுப்பாக இருந்த முரளி சேர்கிட்ட குடிபட்டிருக்கு, எங்களோட பிரதேச செயலாளர்கிட்ட பல தடவைகள் குடிபட்டிருக்கு. அது அரசு அதிகாரிகிட்ட கட்டாயம் இருக்கும். அவர்கள் ஒரு அரசு அதிகாரி என்ற ரீதியில் அதை கோப்புகளாக வச்சிருக்க வேண்டியதை தவற விட்டிருக்கணும். தொடர்ந்து பல தடவை கேட்கணும். இப்போ யாழ் மாவட்டத்தில் இருக்கிற அரசு அமைச்சர் உறுதிகளை சரி பார்க்கணுமென்று கேட்கிறார். இறுதியாக சொல்லியிருக்கிறார், காணி தவறாக கட்டப்பட்டிருக்கு, மக்களின் காணியாக இருந்தால் உறுதிகள் சரி பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறார். அவர் அரச அதிபர்கிட்டையும் ஆளுநர்கிட்ட டிஎஸ்கிட்ட சகல சரிபார்க்கப்பட்டு உறுதி சரிபார்க்கப்பட்டு மக்களின் காணி என்று உறுதிப்படுத்தப்பட்டது. அவர் ஒரு கதையில் அது மக்களின் காணி என்று ஏற்றுக்கொள்கிறார், அதுக்கு மாட்டு காணி என்ற இதை கதைக்கிறார். இப்போ நஷ்ட ஈடு என்ற கதையை கதைக்கிறார். மக்கள் மாட்டு காணியையோ நஷ்ட ஈடையோ ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. காரணம், இந்த அனர்த்தத்துக்கு பிறகு மலையக மக்களை இங்கே கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள் ஒரு சிலர். அதுக்கு அந்த வாழ்விடங்களை இழந்த மக்கள் அனர்த்தம் நடந்தும் தங்கட இடத்துல இருக்கத்தான் விரும்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அதே போல நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணி இவர்கள் எங்கு மாட்டுக்காணி கொடுப்பார்கள்னு தெரியாது. ஒவ்வொரு இடத்துல கொடுக்கலாம். காக்கதீவில் காணிகள் இருக்குது, காக்கதீவு காணிகளை கொடுக்கலாம். அது அதில் வாழ முடியாது. மாட்டு காணியில் எச்சந்தர்ப்பத்திலும் யாரும் கோரவில்லை, நஷ்டத்தையும் நாங்கள் கோரவில்லை. டிசிசி மீட்டிங்கில் மேதகு ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்ட பொழுது ஆளுநர் அது நாங்கள் மக்களுடன் பேசிவிட்டோம், மக்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கி அந்த பிரச்சனையை தீர்ப்போம் என்ற வசனத்தோடு அதை அந்த கதையை ஜனாதிபதி பதில் சொல்ல முடியாமல் முடிச்சிருக்கிறார். எங்களோட இந்த காணி உரிமையாளர்களோட எந்த சந்தர்ப்பத்திலையும் அரசு அதிபரோ, யாழ் மாவட்ட அரசு அதிபரோ, ஆளுநரோ இதை எப்படி தீர்க்கணுமென்றதில் கலந்துரையாட எங்களை அழைக்கவும் இல்லை. நஷ்ட ஈடு மாட்டுக்காணி என்ற கதைகள் எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களோட கதைக்கவும் இல்லை. எங்கள்கிட்ட கதைக்காததை தங்கட பாட்டில் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு மேலதிகமாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பிரதேச சபையில் முடிவெடுக்கப்பட்டு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் பிரதேச சபை சேர்மனோட அங்கே போகும் பொழுது ஊடகங்களில் பார்த்துருப்பாங்க, சேர்மனும் அமைச்சர் அரசு அதிபர் எல்லாம் ஒன்றா போனது. அது தவறு. இவர்கள் போகும் பொழுது அரசாங்க அதிபர் அவருடைய வாகனத்தில் அரசு அதிபர் என்ற போர்டை கலட்டி உள்ளுக்கு சீட்டில் வச்ச நிலையில் அரசாங்க அதிபர், அமைச்சர் சந்திரசேகரன், இளங்குமரன் மூன்று பேரும் புத்தபிக்கோட கதைச்சு கொண்டு வெளியில் வந்திருக்கணும். அது வந்து புத்த தர்மத்துக்கு மீறி, புத்த தர்மங்களை சொல்கிறத மீறி முழு அடத்த கட்டப்பட்டிருக்கிற காணிக்க எங்கட காணி பற்றிய விவரங்களை புத்தபிக்கோட கதைச்சு 2 ஏக்கர் விடுறதுக்கு ஒப்புதல் கேட்கினோம். அதுக்கு வீடு கட்டி தரலாம்னு சொல்லினோம். அது எங்கே விட போயினோம்னு சொல்ல இல்லை, எங்கே விட போயினோம்னு சொல்லினோம் இல்லை. அப்போ புத்தபி அதை பற்றி எங்களோட கதைக்க இல்லை. காணியை இழந்த மக்களோட யாரோடையுமே கதைக்க இல்லை. தங்களுக்குள்ள முடிவெடுக்கணும். இடத்தின் புவிசார் நிலைகள் தெரியாதவ இந்தியா தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்களாலையும் அதை விளங்கப்படுத்த முடியாமல் இருக்குது. நான் கடூர முயற்சி எடுத்தேன். நான் 3 நாளாக ரஜீவனுக்கு தொடர்ந்து எடுக்கிறேன், எந்தவித பதிலுமே இல்லை. பாராளுமன்ற இளங்குமரனோட கதைக்க முயற்சி செய்தேன், அவர் சந்தர்ப்பத்தை தாரார் இல்லை. அவரும் புத்த கோயிலுக்குரிய காணி எங்கே இருக்குன்னு கேட்குற அளவில் இருக்கிறார். அதாவது அவருக்கும் அந்த காணி வெளியில் இருக்குது, இது முற்றுமுழுதாக மக்களோட காணி என்ற விளக்கத்தை விளங்க முடியாமல் இருக்குது. அது காணிகள் அந்த மக்களோட கதைச்சா தான் அது விளங்கும். இன்று வேற எத்தனையோ போராட்டங்கள் அரச கட்சியில் இருக்கிறவர்கள் வருகிறார்களும் இல்லை. நட்பு ரீதியாக இளங்குமரனை கேட்ட பொழுது அவர் கதைக்க சந்தர்ப்பத்தை தாரார் இல்லை, நேரடியாக கண்டு கதைக்க சந்தர்ப்பத்தை தாரார் இல்லை. வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினரும் சில இடங்களில் அதை பற்றி கதைக்க விருப்பம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் கதைக்க எங்களோட கதைக்காமல் என்ன முடிவெடுக்க போறீங்க? எங்களோட கதைக்காமல் காணிக்கு உரிமையாளர்கள் நாங்கள்.
இந்த விகாரை கட்டினதில் உள்ள பிரச்சனை என்னென்னா, இந்த அமரபுர நிக்காயாவில் 22 உட்பிரிவுகள் இருக்குது. இது பலருக்கு தெரியாது. அப்போ இதில் ஏற்கனவே இருந்த விகாரைக்குரிய ஒரு பிரிவு வந்து அமரபுர நிக்காயான்ற ஒரு பிரிவுக்கு தான் அது உரிமையான காணி. ஆனால் இப்போது விகாரை கட்டப்பட்டிருக்கும் காணியை விகாரை கட்டிய பிரிவினர் வந்து அமரபுர நிக்காயாவில் கல்யாண வம்ச என்று சொல்லப்படுற இன்னொரு பிரிவினர். அப்போ இந்த விகாரை கட்டும்போது அவர்கள் அந்த பழைய விகாரை இருந்த இடத்திலே அந்த விகாரைக்கான அடிக்கல் நாட்டிய போது அவர்களுக்கிடையிலே அவர்கள் அமரபுர நிக்காயாவில் இருக்கிற ரெண்டு பிரிவுகளுக்கு இடையில வந்த பிரச்சனை தான் இந்த விகாரியை இடமாற்றி கொண்டு தமிழர்களின் காணிக்குள் கட்டினால் எவரும் கேட்க முடியாது என்ற நிலைமைக்கு கொண்டு வந்தது அந்த அவர்களுக்கிடையே இருந்த பிரச்சனை. அப்போ ஒரு விகாரைக்குரிய காணியை இருக்கும்போது அந்த விகாரைக்குள் கட்டுவதற்கு அமரபுர நிக்கா என்ற இன்னொரு பகுதியினர் விடவில்லை. அந்த மற்ற பகுதியர் யார் என்றால் நயினாதீவு நாக விகாரைக்குரிய பிரிவினர். அப்போ அவர்களின் பேரில் இருக்கிற தங்கட காணிக்குள்ள உங்களோட விகாரையை கட்ட முடியாது என அவர்கள் மறுத்ததன் காரணமாகத்தான் இரண்டாம் முறை அடிக்கல் நாட்டப்பட்டது தமிழர்களின் காணியில். ஆனபடியா இதை யோசிக்கணும். இந்த கொமெண்ட்ஸ் சொல்கிறார்கள், கொஞ்சம் சிந்தியுங்க. என்னென்னா, எங்களுக்கு அந்த நேரம் போராடக்கூடிய வல்லமை இருந்தாலும் போராடியவர்களுக்கு என்ன ஏற்பட்டது என்பது உங்களுக்கு தெரிய வேணும். இடையில நல்லாட்சி அரசாங்கம் சிறிது காலம் இருந்தாலும் கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் நாங்கள் அந்த போராட்டத்தில் முன்னெடுத்திருந்தால் இன்று நாங்கள் இந்த பத்திரிகையாளர் மாநாட்டையோ அல்லது இந்த ஊடக சந்திப்புக்காக நாங்கள் இங்கே வரக்கூடிய நிலைமை இருந்திருக்காது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கடந்த காலத்தை பற்றி தெரியாத அடுத்த சந்ததியினர் சில நேரங்களில் நீங்கள் போடுற கொமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு சரியான மனவேதனையை தருகிறது. ഇതിൻ്റെ பாரம்பரியம், இந்த அடிப்படைகளை விளங்கிக் கொள்ளாது நீங்கள் இந்த விஷயத்தை கையாளுறீர்கள். எனவே தயவு செய்து இதன் ஆழ அகலங்களை உணர்ந்து அதை தெரிஞ்சு கொண்டு சில விஷயங்களை கதைங்கள்.
நாங்கள் இப்போ 3 வருஷம் ஆகுது நாங்கள் போராட தொடங்கி. இந்த 3 வருஷத்துலேயும் நாங்கள் சாதிச்சது என்னண்டா, ஆக குறைந்தபட்சம் இந்த பிரச்சனையை வந்து உலகளாவிய ரீதியில வந்து நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். இப்படி இந்த மக்களுக்கு ஒரு அநீதி நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை வந்து நாங்கள் இந்த போராட்டத்தின் மூலம் வெளி உலகுக்கு கொணர்ந்திருக்கிறோம். அப்படி கொணர்ந்து அந்த பிரச்சனை வந்து நாளாந்தம் இந்த சமூக வலைத்தளங்கள்ல எங்களோட பிரச்சனை வந்து பேசுபொருளாக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில நான் ஒன்றே ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். அரசாங்கத்தால திட்டமிட்டு இறக்கப்பட்ட அந்த கைக்கூலிகள் அவர்களை நான் விடுறேன். அவர் அதுக்காகவே சேவை செய்வதற்காகவே வாங்குற காசுக்கு சேவை செய்ய வந்தவர்கள், அவர்களிடத்து நான் வரவில்லை. இந்த போற வார வழியில ரெண்டு பின்னூட்டல்களை தட்டி விட்டுட்டு போற ஆக்களை முன் வச்சுதான் நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். தயவு செய்து எங்களோட பிரச்சனையை விளங்கி கொள்ளுங்கோ. எங்களோட நாங்கள் நிறைய இடங்கள்ல எங்களோட காணொளிகளை பதிவு செய்திருக்கிறோம். எங்களோட போராட்ட தளங்கள்ல எங்களோட காணொளிகளை பதிவு செய்திருக்கிறோம். அதுகளை நேரம் இருந்தால் நேரம் ஒதுக்கி பார்வையிட்ட பின்னர் எங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிற விடயங்களை ஆழ ஆராய்ந்த பின்னர் உங்களோட பின்னூட்டல்களை தட்டி விடுங்கோ. எழுந்த மானத்துக்கு தட்டி விட்டு ஒரு இனத்தின் இது ஒரு சுவட்டையை அழிக்கிறதுக்கான ஆயத்தங்களை தான் நீங்க இந்த முகநூலூடாக செய்து கொண்டிருக்கிறீங்க.
இந்த புத்தவிகாரை கட்டும் பொழுது ஆரம்பத்திலேயே கட்டும் பொழுது என்ன நடந்ததுன்னு சொன்னால், அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த துரைச்சாமி லங்காதேவியாவின் வீடு ஒன்று உருப்படியாக இருந்தது. அந்த வீட்டு கட்டிடம் முழுக்க இடிபட்டு தான் அங்கால புத்தகோயில் கட்டடத்துக்கு போன டோசர் அடியாளம் பெக்கு அடியாளம் முழுக்க இருந்தது. அந்த அந்த வீட்டுக்கு பக்கத்து ஒரு நாதம்பரம் கோயிலில் 7 சைவசாமிய சிலைகள் இருந்தது. அப்போ நாங்கள் அது புத்த கோயில் கட்டிக்கணும்னு சொன்ன சிந்தனை எங்களுக்கு இல்லை, பெரிய தகரம். அப்போ அந்த கட்டடத்தை இடிச்சு கொண்டு போய் தான் அந்த புத்த கோயில் கட்டப்பட்டது. ஒரு புத்த கோயில் கட்டப்படுன்னு சொன்னால் ஒரு அரசாங்கத்தில் அனுமதி எடுத்து பிரதேச சபையில் மாநகர அனுமதி எடுத்து தான் இந்த கட்டடத்தை தொடங்கியிருக்கோம். அந்த கட்டடத்துக்கு ஒரு எஸ்டிமேட் ஒன்று போட்டிருக்கோம். அப்படி ஒரு சம்பவம் ஒன்று அங்கே நடக்க இல்லை. அந்தோனியார் ஊரணி அந்தோனியார் கோயில் பிரசித்தி வாய்ந்த கோயில். அந்த கட்டிட இடிபாடுகள் இங்கே வீட்டுக்கு கொண்டு வந்து போட்ட ரோட்டுக்கரையில் இருந்த கல்லுகளை இரவு இரவாக ட்ரக்கில் ஏற்றி கொண்டு போய் அங்கே கொண்டு போனது அதுக்குரிய ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்குது. யார் இதை கேட்குறது? அப்போ நாங்கள் நினைச்சது முகாம் பிரிப்பிக்க நாம் ஏதோ நடக்குதோ சம்திங் ரோங்கன்னா நாங்கள் மனதில் வச்சு கொண்டு இருந்தாங்க. இன்றைக்கு இப்படியான சூழ்நிலை புத்தகங்களை கட்டி போட்டு இவை சொல்லினா இது எங்களோட பாரம்பரிய இடம்னு சொல்லி கொண்டிருக்கணும். சர்வேந்திர சில்வா அது சமரவீர சார் சொல்கிறார், இது புத்த நாடு, புத்த விகாரை நாங்கள் எங்கே வேண்டுமானாலும் வைப்போம் பண்ணிக்கணும். அப்போ இப்போவே நீங்கள் வச்சிட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு எங்கே வைக்க போகிறீங்கன்ற முடிவு இல்லாமல் கிடக்கு. நாளைக்கு எங்களை வீட்டுக்கு பக்கத்துலையும் வைக்க சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் இந்த புத்த விகாரை வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேணும்? சமய தலைவர்கள், எங்களோட கிறிஸ்திய தலைவர்கள், பௌத்த தலைவர்கள், மதிப்புக்குரிய யார் எங்களோட நயினாதீவு ஐயா, அவர்களை நீங்கள் கூப்பிட்டு வச்சு முன்னிறுத்தி அடிக்கல் நாட்டி வச்சிருக்கலாம். அடிக்கல் வச்சவை எல்லாரும் தமிழில் பேசினா தான், தமிழில் இன்குவாரி கேட்டால் தான் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன்னு சொல்லி இன்றைக்கு கையை கட்டி கொண்டு போனதை கண்டேன். நான் பேச சொல்ல விரும்பல.
அப்படியான நிலைமையில் இந்த இதுக்காக்களை வச்சு நீங்கள் இப்படி ஒரு கோயிலை கட்டி போட்டு, புத்த கோயிலை கட்டி போட்டு இதுதான் எங்கிற கோயிலை நீங்கள் வந்து ஆட்சி உரிமை எடுக்கிறது சரியான விஷயம் இல்லை.
இவ்வளோ நாள் நீங்கள் தவறுதலாக புரிஞ்சு கொண்டாலும் இப்போ இந்த பேச்சை, இந்த இவ்வளவேற்ற ஆதங்கங்களை வச்சுக்கொண்டு நீங்கள் உண்மைத்தன்மையை விளங்கியிருப்பீங்க. சகல அரசியல்வாதிகளோ சரி, மக்களோ சரி, வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளோ சரி, சகலரும் எங்கள்ட பிரச்சனைகளை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொண்டது. நாங்கள் அந்த போராட்டம் வந்து காணி இந்த பகுதிகளவில் விடுவிப்பினமென்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நாங்கள் போராட்டம் தொடங்கினது வந்து அரைப்பரப்பு காணி இருக்கிறவர்கிட்ட உறுதி காணியை மீட்கணும், 40 பரப்பு இருக்கிற காணியை மீட்கணும், மொத்தமாக அங்கே அகப்பட்டிருக்கிற காணி அவ்வளோ மீட்கணும்ன்றால் நாங்கள் போராட்டம் ஆரம்பிச்சு நாங்கள். அதுக்கு நீங்கள் 2 ஏக்கர் விடுறதை நாங்கள் விட வேண்டாம்னு நாங்கள் சொல்லல. நீங்கள் எங்களுக்கு ஒரு படிப்படியாக விட்டாலும் எங்களுக்கு ஒரு வரையறை சொல்லுங்க. என்ன முடிவு நீங்கள் எடுத்துறீங்க, எவ்வளோ காணியை சுவீகரிக்க போகிறீங்க என்றதை முன்னுக்குமே சொல்லுங்கள். நயினாதீவு விகாராதிபதி அவர் தெளிவாக சொல்கிறார், இது வந்து ஒரு மணித்தியால தீர்க்கப்பட வேண்டிய விஷயத்துக்கு இவ்வளோ நாள் நீங்கள் போராடுறீங்கள், யாருமே இதை கண்டுகொள்ளல. அரசாங்கம் வந்து இதை தீர்க்கிறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்க இல்லை, நடவடிக்கையுமே எடுக்கணும். ஒரு உறுதி வந்து அவர்கிட்ட பேரில் இருக்கண்டா அவரை வச்சு தான் தீர்க்கணும். அவர் வந்து வெளிப்படையாக இருக்கையில் சவால் விட்டு அவர் சொல்கிறார் தன்னிட்ட வாங்கணும்னு சொல்லி. ஏன் அதை போய் எங்கள்கிட்ட வராத நீங்கள் அவர்கிட்ட போய் கதைங்களேன். அதை யாருமே கதைக்காமல் விடுறதால தான் இந்த பிரச்சனை. மற்ற மாதிரி நாங்கள் கேட்டுக்கொண்ட முன்னுக்கு போராட வரையில் கேட்டுக்கொண்ட 3ஆம் தேதி வந்து நாங்கள் ஒரு போராட்டத்தை அஹிம்சை வழியில் போராடுறதுக்கு நாங்கள் போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அது வந்து பிரதேச சபை கூடாவும் நாங்கள் அறிவித்தலை தருவோம். சகல சிவில் அமைப்புகள், மாணவர் ஒன்றியம், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கடந்த இதில் வந்து எங்களுக்கு ஆதரவாக போராட்டங்களை மேற்கொண்டிருக்கார்கள். அதையும் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி மக்கள் விரோதி என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள், இழிவுபடுத்தினோம். அந்த இழிவுகளை வந்து பொறுப்பெடுக்காமல் உங்களோட கையில நாங்கள் இதை பார்த்து தாரோம். நீங்கள் அதை தெளிவாக சொல்லிக்கிறீங்க. இளைஞர்கள் நாங்கள் போராடாமல் யார் போராடுறேன்னு சொல்லி தெளிவாக சொல்லிக்கிறீங்க. உங்களோட போராட்டம், உங்களோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு கட்டாயம் தேவை. இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி போராட்டத்தை வலுப்படுத்தினா தான் இந்த காணியை மீட்கலாம். இந்த 30 மாத போராட்டத்தின் வலு தான் இன்றைக்கு வந்து இவ்வளோத்தை நயினாதீவு வேறாதிவிலேருந்து அனைவரையும் வந்து இதில் இறங்கி கதைக்க வச்சிருக்கு. அப்போ இந்த போராட்டத்துக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவித்து மறுப்பு கருத்துக்களை தெரிவிக்காமல் இதுக்கு ஆதரவு தெரிவித்தாலே இந்த போராட்டம் வெற்றி அளிச்சா தான் நாங்கள் கருதி கொள்வோம்.